இன்றைக்கு பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புக்கான ரிசல்ட் வெளியிடக்கூடிய ஒரு நாள் அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இதை சார்ந்து இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும் மாணவ செல்வங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்றதுதான் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்ம எப்படி பண்ணிக்கணும் எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை பெருமதிக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும் பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களா இருக்கிற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக நம்ம அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக திருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன் பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேல நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கு என்ற ஒரு சப்ளிமெண்டரி எக்ஸாமே வச்சிருக்கிறாங்க உடனடியாக அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு இந்த பகுப்பாய்வினுடைய சுருக்கம் என்பது தேர்வு எஸ் எஸ் எல்சியோட பஸ்ட் இது சொல்றேன் தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு எழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி பத்தொன்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபது தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்னு ஏறத்தாழ தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம் இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி அறுபத்தி நாலு தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நாற்பத்தி மூணு தேர்ச்சி சதவீதம் ஒன்று கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து இவற்றில் மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு

ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு நாலு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும் இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர் பாட வாரியான நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்கள் எண்ணிக்கை தேர்ச்சி சதவீதம் தமிழ் பாடத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி சைபரும் ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள்

விருதுநகர் தூத்துக்குடி கன்னியாகுமரி திருச்சி அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிகம் தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் சிவகங்கை விருதுநகர் கன்னியாகுமரி திருச்சி தூத்துக்குடி தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை பதினோராயிரத்தி நானூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஏழு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை முப்பது தொண்ணூத்தி ஏழு புள்ளி சைபர் ஐந்து சதவிகிதம் தேர்வெழுதிய தனித்தேர்வர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினாறு நாற்பது புள்ளி நாலு ஆறு சதவிகிதம் பதினொன்றாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் தேர்வு நடைபெற்ற நாட்கள் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகள் பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவியரின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவிகிதம் மாணவியர் நாலு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்னு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி இரண்டு தேர்ச்சி பெற்றோர் ஏழு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தொன்பது தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி புள்ளி ஒன்பது ரெண்டு சதவிகிதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழு ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலை பள்ளிகள் எண்ணிக்கை இருநூத்தி எண்பத்தி இரண்டு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று நாலு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொன்னூத்தி மூணு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொன்னூத்தி எட்டு புள்ளி சைபர் மூன்று சதவீதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவீதம் இருபாளர் பள்ளிகள் தொன்னூத்தி ரெண்டு புள்ளி நாலு பெண்கள் பள்ளிகள் தொன்னூத்தி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட பதினொன்று புள்ளி மூணு ஆறு சதவீதம் கூடுதலாகவும் இருபாளர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட எட்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் கூடுதலாகவும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவீதம் தமிழில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று இப்படி ஆங்கிலம் இயற்பியல் வேதியியல் உயிரியல் கணிதம் என்று ஒவ்வொரு விதத்திலும் எத்தனை மாணாக்கர்கள் நூத்துக்கு நூறு வாங்கியிருக்காள் என்கின்ற இந்த செய்தி அது வழங்கப்படும் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களுடைய எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூத்தி எண்பத்தி இரண்டு பிரிவு வாரியாக தேர்ச்சி எந்த குரூப்ல எவ்வளவு அறிவியல் பாடப்பிரிவுல தொண்ணூத்தி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சதவீதம் வணிகவியல் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம் கலைப்பிரிவுகள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் தொழிற்பாட பிரிவுகள் எட்டு புள்ளி மூணு ஒன்று சதவீதம் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இரண்டாவது ஈரோடு விருதுநகர் கோயம்புத்தூர் தூத்துக்குடி அரசு பள்ளி மாணாக்களின் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் பிறகு ஈரோடு நாகப்பட்டினம் விருதுநகர் சிவகங்கை தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது ஏறத்தாழ தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூத்தி பதிமூணு தொண்ணூறு புள்ளி நாலு சதவீதம் தேர்வெழுதிய எழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்பயே உங்களுக்கான ரிசல்ட் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிடலாம் பிளஸ் ஒன் பொறுத்த வரைக்கும் இரண்டு மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவலை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு எஸ் எஸ் எல்சி மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் ரெண்டாயிரத்திந்து பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் வழங்குதல் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல் ஜூலை ரெண்டாயிரத்தி துணை தேர்வுகள் நடத்துதல் குறித்த அறிவிப்புகள் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு மேல்நிலை கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் மாணாக்கர்களுக்கு மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் ஆப் மார்க்ஸ் ஐந்து முதல் அனைத்து பள்ளிகளும் டபிள்யூ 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 இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் மாணாக்கர்கள் தங்களது விடைத்தாள் நகல் கோரி ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸ் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தாங்கள் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற பெருமிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி என்னுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விக்கத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையோடு நிறைவு இப்போ நாங்க பொதுவா ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது இட்ஸ் நாட் டுவெண்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் மட்டும் இது என் டிபார்ட்மெண்ட்டுக்கானே எக்ஸாம் தான் எங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிற இங்க இருக்கிற உயர் அதிகாரிகள் இருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரிச்சை தான் அதுல நாங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வு என்று வரும்போதே பாத்தீங்கன்னா வெறும் இன்னைக்கு மட்டும் தான் படிச்சது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மத்தோடதும் இருக்கும் அதில் எப்படி ஒவன்னா வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து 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 ஃபைன் டியூன் பண்ணிக்க விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான இன்னைக்கு இன்னும் அட்வான்ஸ் கொண்டு ஆசைப்படுகிறோம் இன்றைக்கு எங்களுடைய புது அறிவிப்பு கூட நீங்க திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்க கொடுத்து வந்திருக்கோம் அந்த ஒன் ஆஃப் த அனௌன்ஸ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் அது சார்ந்து இப்போ ஒரு எஸ் சிஆர்டி ஒரு போயிட்டு இருக்கு அது கண்டிப்பாக இந்த இருந்து அது வரும்போது அது பயனுள்ளதாக இருக்கும் அது ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி பார்க்கும்போது முடிவும் வரும் ஆனா எங்களை பொறுத்த ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு பண்ணி தான் அது போன்ற திட்டங்களை கொண்டு வர மாட்டாங்க கண்டிப்பாக நீங்க சொல்ற மாதிரி இன்னும் அதிக இது போதுமா என்று சொன்னா பத்தாவது இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் வருகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்துல இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க அவங்கதான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் அவங்க ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணுகிறார்களோ அதன் அடிப்படையா நம்ம அறிவிக்கணும் கண்டிப்பா நீங்க சொல்லும் போது மாணவர்களுடைய மாணவர் செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்துல இருந்து அவர்களை நாம் வந்து

எங்க பிள்ளைங்க இப்ப வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்க டீச்சர்ஸ் வந்து பாடம் எடுத்துறாங்க சரியா இப்ப நீங்க அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க இல்லையா நீங்க வந்து ஒரு சஸ்பெக்டா அப்படிங்க நம்மள வந்து நாமளே பெருமையா பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்பவுமே இருக்கிறது தான் வெளியில இருக்காங்க வெளியில ஸ்டேட்ல உள்ளவங்க மட்டும் நம்மள வந்து பெருமையா பேசுவோம் இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா சார் எங்களுக்கு வந்து இல்ல ஒண்ணு சார் விஷயம் தெரிஞ்சுச்சா சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா இப்ப இந்த ஸ்கூல்ல சேர்ந்தவங்க லாஸ்ட் இயர்ல என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பாத்துருக்கீங்களா இருந்து தொண்ணூத்தொன்பது மார்க் நூத்தி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூல்ல சார்ந்துட்டாங்க அப்ப லாஸ்ட் அதே மாதிரி சந்தைப்படுங்களா அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்க ஒரு ஏன் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சார் பரவாயில்ல ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி விடுங்க சார் நம்ம பெருமையான ஏன் சொல்ல மாட்டேங்கிறது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா நாட்டு அந்த வந்து இப்ப கெமிஸ்ட்ரில மட்டும் இல்ல இப்போ நீங்க எந்த குழந்தைங்க வந்து நூத்தி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூத்தி நூறு வாங்கினா அதே பிள்ளைங்க மத்தபடி இருக்கின்ற பிசிக்ஸ்லயும் சரி மேத்தமேட்டிக்ஸ் எல்லாத்திலையும் பாத்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்துக்கிறாங்க சோ அப்ப அந்த பிள்ளைங்க வந்து அப்ப வந்து அதுல இருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்க சொல்ல வரீங்களா சோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்க சொல்றது பத்திரிகையில வந்துருச்சு பத்திரிக்கை தான் நாங்க சாதாரணம் எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்க இது வரைக்கும் விமர்சனமா இருந்தாலும் சரி பாராட்டுக்கலாம் சார் தான் சொன்னேன் அவங்க சொல்லிட்டாங்க ஒரு சந்தேகம் மேல திருப்பிட்டாங்க ஆளா சோஷியல் சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டப்ப நேற்று முதல்கட்ட சோ அதுல வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்ல அது சார்ந்து யார் யாருன்னா சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அங்க யார் கஸ்டோடியன் பாயிண்ட்ல யார் இருந்தா யார் டிஓ இருந்த அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துட்டு போனது யாரு அங்க இருந்த சூப்பர்வைசர் யாரு அவங்க எந்த ஸ்கூல்ல சார்ந்தாங்க அந்த சூப்பர்வைசர் அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்ல வேற சப்ஜெக்ட் டீச்சரா இப்படி கிட்ட நூறு பேருக்கு கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் என்கொரியை நாங்கள் முடிச்சிட்டாங்க பட் இருந்தாலும் அதை விட மாட்டேன் பாருங்க சப்போஸ் உள்ள அப்படியே நூத்தி அறுபத்தி ஏழு பேரு நம்ம பிள்ளைங்க கண்டிப்பா அந்த நூத்தி நூறு வாங்கிட்டாங்க டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அந்த மாடல் நம்ம எடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இந்த பிள்ளைங்க நூத்தி நூறு வாங்க என்ன செய்வோமோ அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் என்கிற அறிவுரை நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நானு கண்டிப்பா செய்தி வரும்போது உள்ள அப்படியே எல்லா பத்திரிகை உங்களுக்கு நான் எடுத்துருக்கேன் வெளியாங்க இந்த ஸ்டேட் டெவலமெண்ட் பிளானிங் கமிஷன் சிஎம் ரொம்ப எங்க டிபார்ட்மெண்ட் உட்கார்ந்து பார்த்தோம் நீங்க சொல்ற மாதிரி மூணாவது வகுப்பு சார்ந்து பிள்ளைகள் கணக்கு பாடத்துல நேஷனல் ஆவரேஜை விட அதாவது நேஷனல்ல இருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட் காமிச்சிருக்காங்க ஸ்டாண்டர்ட் எய்த் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்துல நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம் பட் அபார்ட் ஃப்ரம் தட் எய்த் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிற குழந்தைகள் கணக்கில் வரும்போது நேஷனல் ஆவரேஜ் விட நம்ம கொஞ்சம் அதிகமா தான் இருக்கோம் என்று சொன்னால் அது பத்தாவது மாதிரி இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா இந்த பிள்ளைகளை அதுக்கு நாங்க வந்து நாங்க தயார்படுத்தது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுல எப்படியோ பசங்க நம்ம டீச்சர்ஸ் பிரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்ல நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துருவோம் பட் ஆனால் அது மட்டும் போது எட்டாவது வரைக்கும் இருக்க அந்த பேசிக் அந்த கட்டுரை என்பது அவசியம் தான் அதனால தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனவுஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பாக்ட் கண்டிப்பா எப்படி எண்ணும் மெழுத்துமோட இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்ச்சை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்புல ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்ட் கொடுத்துருக்கின்றதோ அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட கொடுக்கணும்

மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் மால் இவ்வளவு நடவடிக்கை எடுத்து ஒரு நாள் கூட சொல்லல ரெண்டாவது வந்து சொல்லும் அது எதுக்கான ஒரு நிறைய மால் இண்டிகேஷன் எங்க வீட்டுல நடக்குதுன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப வீக்கா இருக்குறது ஒரு ஒரு இண்டிகேஷனா இருக்கும் ஆனா அது சொல்றதுல என்ன தயக்கம் இந்த வருஷம் வந்து தர சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் இப்படி இருந்து மால் பிராக்டிஸோ லீக்கேஜ் அப்படின்னு வச்சு அப்படி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இமீடியா அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங் மிகப்பெரிய நியூஸ் பரவிடும் நீங்க சொல்ற மாதிரி அப்படி எல்லாம் மூடியெல்லாம் வச்சுக்கிட்டு யாரும் முடியும் சீக்கிரம் இல்ல கரெக்ட் நீங்க சொன்னது கரெக்ட் தான் கண்டிப்பா அதுக்கான தகவல் கண்டிப்பா நான் தர இப்ப சொல்லுங்க இதை பத்தி நீங்க லாஸ்ட் டைம் வந்து நம்ம பிளஸ் டூ ரிசல்ட் சொன்னேன்னா இமீடியட்டா அடுத்த நாள் பத்திரிகையில வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்க சொல்லிருந்தீங்க இப்ப ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மை பொறுத்த நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்க சொல்ல வேண்டும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க இப்ப தலைமை செயலாளர் பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் இன்னைக்கு நமக்கு அந்த வராமலே நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதை நடந்துகிட்டு இருக்கு இந்த சமகர சிக்ஷா அபியான்ல ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டி ஏக்கள் இருபத்தி ஐந்து அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சம்பந்தம் நான் சொன்னேன் மத்தது கூட நம்ம டிபேட் அப்படி உட்காந்து நம்ம பேசணும் இந்த ஆர்டிங்கிறது வந்து பேசிக் ரைட் டு எஜுகேஷன் வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்க அகென்ஸ்டா போற மாதிரியான வேலை நீங்க செய்வீங்க அந்த பாத்தீங்க நீங்க கேட்டு கேட்டுட்டே இருந்தாங்க தலைமைச் எழுதி இருக்கிறார் தலைமைச் செயலாருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பாக்கணும் இப்ப டுவெல்த் ரிசல்ட் அறிவிச்சு பத்த நாள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி இப்ப டெல்லிக்கு போயிருக்காங்க இன்னைக்கு நாளைக்கு அங்கதான் இருக்கிறாங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட் தான் போயிருக்காங்க

இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னு நான் சொல்லுவேன் இப்போ கிருஷ்ணகிரியெல்லாம் நீங்கள் லாஸ்ட் டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறலாம் அந்த கிருஷ்ணகிரியுடைய பழைய கலெக்ட் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட இப்போ வாஸ் ஸோ ஹாப்பி பட் ஏன்னா நீங்கள் சொல்ல மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களுடைய டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில இடத்துல இருக்குது ஐ அக்செப்ட் தட் ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதுல தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் இந்த ரெக்ரூட்மெண்ட் நம்ம முதல்ல நார்த் சைடில் போய் நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அந்த அதர் ரீஜன் மட்டும் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்கதான் அதற்கான ஃபோக்கஸ் இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு அச்சீவ்ஸ் ஆஸ்பிரெண்ட் ஸ்டூடண்ட்ஸ் எங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கதான் இருக்காங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்க இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது ஆஹ் கோட்டி தேர்வுக்கு அதிகப்படியான லைப்ரரியை பயன்படுத்துனியான்னு பாத்தீங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி சேந்த பிள்ளை அந்த பிள்ளைங்க உள்ளபடியே ஹாப்பி சோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நாம மாத்த வேண்டும் என்ற விதத்தை இன்னைக்கு நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ் மட்டும் நாம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள் ஒரு சில ஸ்கீம் சார்ந்துக்கின்ற அறிவிப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு அடுத்த ஆண்டு இருக்கு ஒரு வருஷம் வழக்கு வந்து நீங்க ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க சொன்ன இந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் நாங்க உள்ள கொண்டு வந்துட்டோம்னா அடுத்த கட்ட எங்க நாங்க சீட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிடும் சீட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒரு துறைக்கு வந்து எவ்ளோ வேகன்சி எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் அதை அதுல பைனான்ஸ் பொறுத்தவரைக்கும் படிப்படியா இந்த பேட்ச் எடுங்க இந்த பேச்சு போது நாங்களும் அது இந்த பேச்சப்பா ரெக்கீட் பண்ண போறோம் அந்த மைண்ட்ல தான் நம்ம டைம் டேபிளே நம்ம ரிலீஸ் பண்றோம் நாங்க ஆனா பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுல ஏதாச்சும் வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க நீதிமன்றத்துக்கு முன்போது அது வழக்கு அது நிலவு இருக்காது நம்பர் ஆகிறது நாங்க போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கு அதுக்கு பேசினதுக்கு சரி அடுத்த அடுத்த வாரம் நாங்க அர்ஜென்ட் பண்றோம் அர்ஜென்ட் பண்றோம் இப்படியே தான் போயிட்டு அது அதுக்கு ரிசல்ட் நீங்க எப்படி எதிர்பார்த்துருக்கீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தாலும் நாங்க ஸ்கூல் நடத்த முடியும் நாங்க அது கண்டிப்பா இன்னைக்கு உங்கள் மூலமா நம்மளோடைய மான்மைப்ப வந்து நீதிமன்றத்தின் மூலமா ஒரு நல்ல தீர்ப்பு வரும் இந்த நம்பிக்கைன்னு சொல்லி ஆக்ஸ்வரி என் பிடி மூணு அஞ்சு எஸ்ல வந்து சிபிஎஸ்சி பள்ளியில போய் குழந்தைகள் டெபிஎஸ் டெயில ஆகுறாங்க அவங்க அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் தேடி வர்றாங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல அட்மிஷன் போடுவோம் ஆசை முன்னே இருந்தே நம்ம ஆசை அந்த இல்ல இப்ப நீங்க சொல்ற வந்து இட் இஸ் த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பா நாங்கள் ஒத்துக்கிறது இல்லை அதாவது அவன் ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுதான் நாங்க இருக்கணும் நாங்கள் கண்டிப்பா நீங்க கேக்குற கேள்வி நல்ல கேள்விதான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நாம வந்து அஞ்சு வயசுல நம்ம பிள்ளைங்களை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்போம் அவங்க ஆறு வயசுல பிள்ளைங்களை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு இதுவும் இருக்கு எங்களுக்கு சரி நல்ல ஒரு முதலமைச்சருக்கு அவனுக்கு கொண்டு சொல்றோம் நாங்கள் ஏன்னா பிள்ளைங்களை யாரும் விட்டுற வேணாங்கிறதுக்காக ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆயிட ட்ராப் அவுட் ஆயிடக்கூடாது அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பா முதலமைச்சர் பேசி நாங்கள்